Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அது புது வருடம் அப்படிங்கிறது வந்து தை ஒன்று தான். பொதுவாக வந்து ஆங்கில புத்தாண்டுகளை வந்து நான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, அதை வரவேற்பதும் இல்லை. அது நம்முடைய கலாச்சாரம் இல்லை, நம்முடைய பண்பாடு இல்லை, நம்முடைய இனத்தினுடைய அடையாளம் இல்லை. உலகம் முழுக்க அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை.
ம்
உதாரணத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுக்க வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இயேசுபிரானுடைய பிறந்த நாளை கொண்டாடுவார்கள், கிறிஸ்மஸ் பெருவிழா என்று.
அப் ஆ
ஆனால் ரஷ்யாவில் வந்து அது ஜனவரி ஆறாம் தேதி தான் கொண்டாடுவார்கள் என்று.
ஓ இயேசு பிறந்த நாள் அப்படின்னு.
இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. தமிழன் வந்து ஒரு தனித்த அடையாளம். இந்த தனித்த அடையாளத்தை வந்து நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்திருக்கிறோம். அது பல ஆண்டுகளாக இழந்திருக்கும், பல ஆயிரம் ஆண்டுகளாக. அதாவது கரிகால் பெருவளத்தான் ஆண்ட பூமி இது. அதன் பிறகு ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள், இப்படியெல்லாம் வந்து நிறைய. அதன் பிறகு களப்பிரர்களுடைய ஆட்சி, நாயக்கர்களுடைய ஆட்சி, வந்து மராட்டியர்களுடைய ஆட்சி, நவாப்புகளுடைய ஆட்சி, இப்படி பல படையெடுப்புகள், பல கலாச்சார திணிப்புகள், பல மொழி திணிப்புகள், இவைகளையெல்லாம் தண்டி சற்று ஏறக்குறைய வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மொழி நிலைத்திருக்கிறது, இந்த இனம் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால், இன்னும் சில விழுமியங்களை நாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம் அவர்களுக்கு, தமிழர்களுக்கு. அதனால் புத்தாண்டு என்பது தமிழர்களை பொறுத்தவரை வந்து தை ஒன்றாம் தேதி. அந்த இதை வந்து எதை அடிப்படையாக வைத்து கொண்டாடினார்கள் என்று சொன்னால் அறுவடை திருநாள். நீங்கள் கொரியாவில் கூட இந்த நாளைத்தான் வந்து அறுவடை திருநாளைத்தான் புத்தாண்டாக கொண்டாடுகிறார்கள். உலகம் முழுக்க அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு இரண்டு தூதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று மருத்துவர்கள், இன்னொன்று வந்து விவசாயிகள். இந்த இரண்டு பேரும் இறைவனுக்கு இல்லை என்று சொன்னால் இரண்டு கண்கள். இந்த இரண்டு பேரும் இல்லை என்று சொன்னால் இந்த பூமி பந்தில் மனிதர்களை அவர்களால் வாழ வைக்க இயலாது, இறைவனால் கூட முடியாது. உணவு கொடுக்க வேண்டும், நோய் வந்தால் மருந்து கொடுக்க வேண்டும். இது இரண்டு பேரும் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் ஜீவித்திருக்க முடியும். அதில் முதன்மையான தூதராக விவசாயிகளை வந்து நான் சொல்லுவேன். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், உழவே தலை என்று சொல்லியிருக்கிறான் வள்ளுவன். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளிலும் சொல்வார்கள், இளைஞர்கள் தான் அடுத்த தலைமுறை, இளைஞர்கள் தான் அடுத்த உலகத்திற்கான அச்சாணி, வருங்கால தூண்கள் என்று அனைத்து நாடுகளிலும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
அதனால் ஒரு கருத்திலிருந்து மாறுபட்டு நான் அடுத்த கருத்துக்கு வருகிறேன். இப்போ இருக்கிற குழந்தைகள் குழந்தைகள் வளர்ப்பு என்பது கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த உலகம் சுருங்கிவிட்டு உள்ளங்கையில் உலகத்தையே பார்க்கலாம் என்கிற நிலை வந்த வந்த பிறகு பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில், ஆராய்ச்சி நிலையங்களில் எல்லாம் மதிப்பெண் எடுப்பது மட்டும்தான் ஒரு மாணவனுடைய திறமை என்கின்ற ஒரு சுருங்கிய வட்டத்திற்குள் அந்த மாணவனை அடக்கிவிட்டார்கள். மதிப்பெண், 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 அதை தவிர வேறு எதுவுமே சிந்திப்பதில்லை. ஒரு விளையாட்டு இல்லை, ஒரு கலாச்சார நிகழ்வுகள் இல்லை, ஒரு பண்பாட்டு நிகழ்வுகள் இல்லை, ஏது பேச்சு போட்டி இல்லை, ஓவிய போட்டி இல்லை, அது விளையாட்டு போட்டிகள் இல்லை. இதெல்லாம் மறைந்து போய்விட்டது. போய் என்ன நடக்கிறது என்று சொன்னால், முழுக்க முழுக்க மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே பள்ளிகளும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் நிறைய விஷயங்களை இந்த மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இழந்து விடுகிறார்கள். அதை மீண்டும் கொண்டு வருவதற்கு அல்மா சித்த மருத்துவமனை மூலமாக பல செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு அதை தாண்டி நான் சிந்திப்பதற்கு தயாராகவே இல்லை. தமிழர்களை தாண்டி, தமிழ்நாட்டு மக்களை தாண்டி நான் சிந்திப்பதற்கு தயாராகவே இல்லை. காரணம், என் மக்களை நான் கூட பார்க்காவிட்டால் வேறு யார் பார்ப்பார்கள்? எனக்கு அவர்களை பார்த்து கொள்வதற்கு தலைவர்கள் இருக்கிறார்கள், ஞானிகள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தலைவர்கள் இருக்கிறார்கள். அங்கே நிறைய வந்து அவர்களுக்கு அறிவாளிகள் இருக்கிறார்கள். என்னுடைய மக்களை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய மக்கள் நலமாக இருக்க வேண்டும். இவர்கள் நலமாக இருந்தால் மட்டும்தான் நான் நலமாக இருக்க முடியும், இல்லை என்றால் இல்லை. அவர்களோடு சேர்ந்திருந்தால் மட்டும்தான். அவர்கள் நலமாக இல்லை, இந்த விவசாயிகள் அழிந்து போய்விட்டார்கள், இந்த இளைஞர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டது, இங்கே வந்து இரத்த சோகையோடு பெண்கள் இருக்கிறார்கள், இரத்த சோகையோடு குழந்தைகள் இருக்கிறது, நோஞ்சான்களாக இருக்கிறது என்று சொன்னால் என் மாநிலம் வளம் பெறாது, என் மக்கள் வளமாக இருக்க மாட்டார்கள் என்கின்ற சிந்தனை தான். இது சுயநலமாக இருந்தால் கூட, நீ சுயநலமாக சிந்திக்கிறாய் என்று சொன்னால் கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற நிலைப்பாடோடு வாழ வேண்டும். அந்த நிலைப்பாட்டிற்கு எங்களால் என்னென்னலாம் முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.